ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு, இறைவனே உங்களுக்கு சகாயர். தியான வசனம் எசாயா அதிகாரம் 41 வசனம் 14. யாக்கோபு என்னும் புழுவே, இஸ்ரவேல் என்னும் பொடி பூச்சியே, அஞ்சாதிரு, நான் உனக்கு துணையாய் இருப்பேன் என்கிறார் ஆண்டவர். இஸ்ரவேலின் தூயவரே உன் மீட்பர். இந்த வசனத்தின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நாம் புதிய ஆண்டிற்குள் வந்திருக்கின்றோம். இன்றைக்கு பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கடவுளும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய நம் மீட்பர் உரைக்கின்றார் என்ற வாக்குத்தத்த வசனத்தை நாம் தியானிப்போம். உங்கள் துன்பத்தில் உங்களுக்கு தோள் கொடுத்து உதவுவதற்கும் உங்கள் கண்ணீரை துடைத்து உங்களுக்கு ஆறுதல் கூறுகின்ற ஒரு நபரை நீங்கள் தேடிக்கொண்டிருக்கலாம். சிலருடைய ஆறுதல்கள் உங்களை தேற்றி இருக்கலாம். ஆனால் அவை நிரந்தரமானதில்லை என்று உணர்கின்றீர்களா? உங்கள் தேவைக்கான பணத்தை தேடி பல இடங்களில் அலைந்தும் கிடைக்காமல் அவை வீணாகி இருக்கலாம். அதை நினைத்து மனம் சலித்து போயிருக்கின்றீர்களா? ஒருவராலும் உங்களுக்கு உதவி செய்ய முடியாது என்ற நிலைக்கு வந்துவிட்டீர்களா? மனம் சோராதிருங்கள். உங்கள் உதவி வானத்திலிருந்து வந்து கொண்டிருப்பதை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன். கடந்த சில மாதங்களில் உலகில் அநேக மாற்றங்கள் நடந்ததை கண்டோம். பல பட்டணங்களும் அநேகரின் வாழ்க்கையும் அழிக்கப்படுவதை காண்கின்றோம். ஆனாலும் பயப்படாதிருக்கும்படி ஆண்டவர் இன்றைக்கு நம்மிடம் கூறுகின்றார். அவர் நம்மோடிருந்து நமக்கு உதவி செய்வதாக வாக்கு பண்ணுகின்றார். நம்முடைய வாழ்க்கையை குறித்த அவரது திட்டங்கள் ஒருபோதும் அழிந்து போகாது என்ற அவர் நிச்சயமாய் கூறுகின்றார். கடந்த ஆண்டை திரும்பி பார்த்து நடந்த எல்லாவற்றிற்கும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். நாம் ஆண்டவரிடமிருந்து அநேக ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கின்றோம். நாம் பயந்த எதிர்காலத்தை குறித்து நிச்சயமில்லாமல் தவித்த நேரங்களிலெல்லாம் ஆண்டவர் நம்மை சரியான பாதையில் நடத்தியிருக்கின்றார். ஆகவே இறைவன் கொடுத்த எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நம் வாழ்க்கையில் அவர் உண்மையுள்ளவராய் இருப்பதற்காகவும் இன்றைக்கு அவரை சோஸ்தரிப்போம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன்.
என்று விவிலியத்தில் எழுதப்பட்டுள்ளதுபடி உங்கள் வாழ்வில் ஆண்டவர் எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்வார். ஒரு இறை மனிதர் மரண படுக்கையில் இருக்கும்போது இறைவனிடத்தில் கண்ணீரோடு தன் மனபாரத்தை ஊற்றினார். ஆண்டவரே, நான் உண்மையோடு கூட உமக்கு ஊழியம் செய்தேனே, பின் இந்த கடின பாதையின் வழியாக நான் ஏன் நடந்து செல்ல வேண்டும் என்று கேட்டார். அப்பொழுது ஆண்டவர் அவருக்கு ஒரு தரிசனத்தை காண்பித்தார். மிக நீண்ட சாலையின் வழியாக இந்த இறை மனிதர் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அந்த சாலையின் இடையில் மரண பள்ளத்தாக்கு ஒன்று தெரிந்தது. அந்த பள்ளத்தாக்குக்கு பக்கத்தில் அந்த சாலை தொடர்ந்தது. அந்த இறை மனிதர் பள்ளத்தாக்கின் அருகில் நின்று எப்படி இந்த பள்ளத்தை கடந்து மறுபக்கம் செல்வது என்று யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு பெரிய கரம் அவருக்கு அருகில் வந்து ஏறிக்கொள் என்று கட்டளையிட்டது. அவர் சந்தோஷமாய் அதில் ஏறிக்கொண்டார். அந்த கரம் பள்ளத்தாக்கிற்கு மறுபக்கம் அவரை இறக்கிவிட்டது. அந்த கரம் அவரை அழைத்துச் செல்லும் போது பள்ளத்தாக்கினுள் கரிய உருவங்கள் மேலும் கீழுமாக குதித்து கொண்டிருந்தது. அவைகள் இந்த இறை மனிதனை கீழே தள்ளும்படியாக குதித்தது. ஆனால் இந்த அன்பின் கரம் அவரை பத்திரமாக மறுபக்கத்திற்கு அழைத்து சென்றது. அந்த அன்பின் குரல் மீண்டுமாக, திரும்பி பார்க்காமல் உன்னுடைய பயணத்தை தொடர்ந்து செல் என்று கூறியது. இந்த தரிசனத்தின் மூலம் இறைவன் எப்படி தன்னை மரண படுக்கையிலிருந்து காப்பாற்றினார் என்பதை இறை மனிதர் புரிந்து கொண்டார். ஆம், இறைவன் தமது வல்லமையுள்ள கரத்தினால் உங்களை பாதுகாக்க வல்லவராயிருக்கின்றார். இருள் நிறைந்த சூழ்நிலைகளில் இறைவனுடைய வெளிச்சம் நிச்சயமாக உங்கள் மீது உதிக்கும். அவர் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். வனாந்தரத்தில் நீரூற்றைப் போலவும் உங்கள் வாழ்வில் காணப்படும் வனாந்தரமான பிரச்சனைகளிலிருந்து உங்களை விடுவிப்பார். மகிமையும் தெய்வீகமும் நிறைந்த ஒரு திருப்பு முனை உங்கள் வாழ்வில் அவர் உண்டு பண்ணுவார். இறைவனுடைய வார்த்தைகளை உறுதியாக பிடித்து கொள்ளுங்கள். அவருடைய வார்த்தை ஒரு நாளும் வெறுமையாய் திரும்பாது. இறைவனால் கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை. ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கின்றார். கடந்த ஆண்டு முழுவதும் உங்களோடு இருந்த அதே தேவன் இந்த புதிய ஆண்டிலும் உங்களோடு இருப்பார். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவரே, நீர் வல்லமையுள்ள இறைவன் என்பதையும் உமது பிள்ளைகளை பாதுகாக்கின்றீர் என்பதையும் நான் விசுவசிக்கின்றேன். என் வாழ்வில் நீர் தந்துள்ள நன்மைக்காகவும் ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றேன். என் மீது உண்மையாய் அன்பு பாராட்டி என்னை விசாரிப்பதற்காக உமக்கு சோஸ்திரம். உம்முடைய நித்திய இரக்கத்திற்காகவும் கிருபைக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். எப்போதும் என்னோடு இருப்பதற்காகவும் ஒருபோதும் என்னை விட்டு விலகாததற்காகவும் உம்மை சோஸ்தரிக்கின்றேன். என் வாழ்வில் உம் கரம் கிரியை செய்வதை நான் பார்க்க உதவுவீராக. என் உள்ளத்திலிருந்து எல்லா பயத்தையும் அகற்றும். எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மையே நம்புவதற்கு நான் விரும்புகின்றேன். உம்முடைய அன்பின் வாக்குத்தத்தங்களுக்காகவும் இதுவரைக்கும் நீர் என் மீது பொழிந்தருளியுள்ள ஆசீர்வாதங்களுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். இந்த ஆண்டில் நீர் என் வாழ்க்கையில் வைத்திருக்கும் திட்டங்களையும் நோக்கங்களையும் காண்பதற்கு ஆவலோடு இருக்கின்றேன். என்னோடு இருந்து என்னை வழிநடத்த வேண்டுமென்று ஜெபிக்கின்றேன். இறைவனே, என் வாழ்விலுள்ள மரண பள்ளத்தாக்கை போன்ற பிரச்சனைகளிலிருந்தும் நீர் என்னை விடுவிப்பீராக. நான் உதவியற்ற நிலையில் இருக்கும் பொழுது உம்முடைய உதவியை எனக்கு தந்தருளும். இருளும் அந்தகாரமும் என்னை மேற்கொள்ளாதபடி காத்தருளும். நீர் என்னை கைவிடாமல் காக்கின்ற இறைவனானபடியால் உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் விடுதலையின் நாளாய் அமைவதாக. Praise the Lord.